சுக்கிர பகவானோட பெயர்ச்சி 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி காலையில் 8:45 மணிக்கு சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேசராசிலிருந்து ரிஷபராசிக்கு செய்கிறார். இந்த ரிஷபராசிக்கு போகிற சுக்கிர பகவான் என்ன மாதிரியான நன்மைகள் தரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். அசுரகுருவும் தேவகுருவும் ஒன்றா இணைகிறாங்க. இந்த அசுரகுருவும் தேவகுருவும் ஒன்றா இணையிறது பொருளாதார ரீதியாக நிறையா மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த ஒரு மாத காலத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு சில வாய்ப்புகள் உருவாகும். திடீர் பண வரவு வரும். சொத்து நிறையா வாங்குவாங்க. ரியல் எஸ்டேட் பெரிய அளவில் வியாபாரம் தொடங்கும். ஓகேங்களா? அதனால் இந்த டைம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு அதீத லாபம் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா செவ்வாயோட வீட்டிலேருந்து தான் சுக்கிரன் அவர் வீட்டுக்கு போகிறதுனால ரியல் எஸ்டேட் ஒரு மாதமாக டவுனில் இருந்தது. இப்போ சுக்கிரன் பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு மாற்றுதல் தரும். அதை செஞ்சிட்டு இருக்கிறவங்க அதீத லாபம் கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த சுக்கிரன் பெயர்ச்சியை யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னா, நகைக்கடை ஓனர் பயன்படுத்திக்கலாம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல் அரசாங்க ஊழியர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் கூட சுக்கிரன் இணையிறது நல்லது. அதனால் இந்த சுக்கிரன் பயிற்சி ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக எந்தெந்த ராசிக்கு நல்லதுன்னு உங்கள் துணை கேள்வி வரும். எந்தெந்த ராசிக்குங்க இந்த சுக்கிரனோட பயிற்சி நல்லது அப்படிங்கிறது 100% மேஷ ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு ரொம்ப நல்லது நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்ததாக ஓரளவுக்கு நல்லது நடக்கக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரருக்கு நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய நல்லது நடக்கக்கூடியது மகர ராசிக்காரங்கள். இந்த 5 ராசிக்காரங்களுக்கும் அதீத நல்லது நடக்கும், எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மற்ற ராசிக்காரங்கள் இந்த அசுரகுரு தேவகுரு இணைஞ்சனால குடும்பத்தில் பிரச்சனைக்கு வரும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஆணும் அதாவது பார்த்தீங்களா சுக்கிரங்கிறவர் வந்து பார்த்தீங்களா அசுரருக்கு தலைவர், குரு வந்து தேவருக்கு தலைவர். இவங்க 2 பேர் இருக்கும்போது நம்மளோட ரகசியங்கள் வெளிவருமா. அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்களா, குறிப்பாக சினிமா துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, அரசியல்வாதிங்க கவனமாக இருந்துக்கோங்க, டீச்சர்ஸ் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சூரியன்னா அரசியல், அரசாங்க ஊழியர்கள், அவங்களோட ரகசியம் வெளியே வந்துடும். இந்த கொஞ்ச காலத்துக்கு கொஞ்சம் கவனமாக இல்லைங்க. அதுக்கு அடுத்தது டீச்சர்ஸ், சுக்கிரன் இருக்கிறதுனால டீச்சர்ஸ் ரொம்ப கவனமாக இல்லைங்க. சுக்கிரன் குரு கூட இருக்கிறதுனால சினிமா துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருந்துக்கோங்க. இவங்கெல்லாம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. உங்கள் சுயஜாத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடு பண்ணிக்கிட்டீங்களா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக அவ பேர் வரும், மாற்று கருத்து இல்லை. சுக்கிரன் பயிற்சியை சுக்கிரனோட சேர்ந்து கொண்டாடுங்க, நல்லது நடக்கும். நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரன் வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள், புண்ணியம் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.